ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா விரால் மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுவும் கிணத்துல பிடிச்ச விரால் மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா துள்ளி துள்ளி விளையாடிக்கிட்டு இருக்குது. நல்லா உயிரோடு தான் எங்களுக்கு வந்து கிடச்சிச்சு. அன்றைக்கி அதுதான் பார்க்க போகிறோம். இதை நாங்கள் வந்து வெளியில் தான் நாங்கள் வந்து கட் பண்ண கொடுத்துருந்தோம். இது உரசுறதுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு 2.5 மணி நேரம் ஆச்சு. நாங்கள் 3 பேர் சேர்ந்து இதை வந்து உரசணும். ஏன்னா இது வந்து ரொம்ப வலுவழுப்பு தன்மையாக இருக்கும். நம்ம இந்த அளவுக்கு நல்லா உரசி இந்த அளவுக்கு நல்லா வெள்ளையாக சுத்தமாக எடுக்கிற வரைக்கும் நம்ம வந்து உரசிட்டே இருக்கணும். இல்லைன்னா நமக்கு வந்து குழம்பு வந்து கவிச்ச ஸ்மெல் இருக்கும், நமக்கு வலுவழுப்பாக இருக்கும். அதனால் நாங்கள் நல்லா உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். நாங்கள் இன்றைக்கி வந்து விரால் மீன் குழம்பு வந்து சரி மண்ணடுப்பில் நம்ம வந்து விறகடுப்பில் நம்ம வந்து மண்சட்டிலே செய்வோம்னு சொல்லி ஆசையாக இருந்துச்சு. நாங்கள் அதனால் வெளியில் உட்காந்து நாங்கள் இன்றைக்கி செஞ்சோம். இப்போ வந்து ஒரு மண்சட்டியில் நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூட நான் வெந்தயம் சேர்த்து அது நல்லா பொரியணும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அதுவும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. சின்ன வெங்காயம் வந்து நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து மசாலா அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சில்லு, ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, இது எல்லாம் நல்லா தண்ணியை மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். அந்த பேஸ்ட்டை தான் நான் வந்து காமிச்சிருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புளி கரைசல் வந்து நான் சேர்த்துருக்கேன். அது கூட நான் வீட்டு குழம்புத்தூள் சேர்த்து நான் பச்சை மிளகா வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை உப்பு போட்டு நல்லா தேவையான அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. நான் வேறு எந்த பொடியும் சேர்க்கல, நான் வீட்டு குழம்புத்தூள் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு, புளி, காரம் எல்லாம் செக் பண்ணி நல்லா கொதிக்கணும். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுத்தமாக வலுவழுப்பே இல்லாமல் நாங்கள் கழுவி எடுத்து வச்சுருக்கோம்னு பாருங்கள். இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். கரு வந்து பார்த்திங்கன்னா 2 கரு இருந்துச்சு. ஒரே ஒரு மீனில் வந்து 2 கரு இருந்துச்சு. அதையும் குழம்புல நம்ம போடலாம். இப்போ நல்லா கொதித்து நல்லா நமக்கு ஓரளவுக்கு வற்றி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து மீனை வந்து சேர்த்துக்கிடுதேன். மீனையும் சேர்த்து அந்த கரு இருக்குது பார்த்திங்களா, அதையும் நம்ம குழம்புக்குள்ளே போட்டோம்னா நமக்கு வந்து அதை அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த இருக்குது பார்த்திங்களா கரு, இதுதான் வந்து இதையும் சேர்த்துக்கிட்டாச்சு. மீனை சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துலேயே நான் வந்து இறக்கிட்டேன். இது வந்து நான் மீனை சேர்த்து லைட்டாக நான் வந்து கிளறி விட்டுட்டு நான் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான விரால் மீன் குழம்பு தயாராகிடுச்சு. நாங்கள் அன்றைக்கி மதியம் வந்து சாப்பிட 3 மணி ஆயிடுச்சு. இது வந்து நைட்டு இட்லி தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வச்சுட்டு இந்த மீன் குழம்ப நீங்கள் மறுநாள் இந்த விரால் மீன் குழம்ப சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.